அல்லாஹ்வுடைய பேரருள் பெரும்பாக்கியம் ரமலானுடைய நாட்களினுடைய இறுதி நாட்களிலே நாம் எல்லாம் ஒன்று கூடி இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு வகையான செய்திகளை நம் கண் முன்னால் நிறுத்தி அதன் மூலமாக நாம் பாடம் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறார். இன்றைய காலகட்டம் என்பது ஏதோ ஒரு வகையில் ஒரு முஸ்லிம் நெருக்கடியாக தன்னை உணர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நிலைப்பாடுகளையும் அவன் நெருக்கடியாகவே நோக்குகின்றான். ஏதோ ஒரு கஷ்டத்தை அதிலே உணர்கின்றான். ஆனால் அந்த கஷ்டம் என்பது மற்றவர்களை ஒப்பிடும் பொழுது ஒரு முஸ்லிமுக்கு கடுமையானதாக தெரிகிறது, கடுமையானதாக அவனிடத்தில் வந்து சேர்கிறது என்கின்ற அந்த சூழலை நாம் பார்க்கின்றோம். இந்த கஷ்டமான சூழலை ஒரு முஸ்லிம் எதிர்கொள்வதற்கும் ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு மனிதன் எதிர்கொள்வதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அதே சூழல் முஸ்லிம் அல்லாத ஒரு மனிதனுக்கு வரும் என்று சொன்னால் அவன் தன்னைத்தானே மாய்த்துக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவான். அவ்வளவு ஒரு மோசமான சூழலை ஏற்படுத்தும். அந்த சூழலைத்தான் ஒரு முஸ்லிம் சந்திக்கின்றான். எப்படி சந்திக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் இந்த கஷ்டத்தை எனக்கு இலகுவாக்கி விடுவான் என்கின்ற உறுதியான நம்பிக்கையிலே அதை சந்திக்கின்றான். இன்றைக்கு உலகம் முழுவதும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு மனிதனுக்கு இதை விட ஒரு கஷ்டம் ஏற்படாது, ஒரு மனிதனுக்கு இதை விட ஒரு துன்பம் ஏற்படாது, அப்படிப்பட்ட ஒரு துன்பம் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு துன்பத்தை ஒவ்வொரு முஸ்லிமும் சந்திக்கிறான். அப்படி சந்தித்தால்தான் முஸ்லிம் என்பதை நாம் முதல்ல புரிந்து கொள்ளணும். எனக்கு துன்பம் வரல, கஷ்டம் வரல, ஏதோ வகையில வரும், அது இப்படிதான் வரும், இப்படி வரும், இப்படி அப்படிலாம் கிடையாது. அது வந்து நான் அடிக்கப்படுவேன், கொல்லப்படுவேன், கைது செய்யப்படுவேன் அப்படின்னா அப்படி அப்படி குறிப்பிட்டு என்ன செய்ய முடியாது, அதை குறிப்பிட முடியாது. நோயால் வரும் கஷ்டம் என்பது, நோயால் அந்த சோதனையை பற்றி சொல்லும் பொழுது அதையெல்லாம் சொல்லலாம். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. பொறுமையாளர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்க, எப்படினாலும் அவர்களுக்கு என்ன செய்யும், கஷ்டங்கள் வரும். கஷ்டங்களுக்கு அதுக்கு அதுக்கு ஒரு வடிவம் எல்லாம் கிடையாது. உயிரிழப்பு கூட கஷ்டம்தான், உயிரிழப்பு கூட கஷ்டம்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம அல் குர்ஆன்ல பார்க்கிறோம். ஆக அன்பான சகோதரர்களே, இந்த மாதிரியான சூழலிலே நாம் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய ஃபர்லான நோன்புகளை நோற்ற நிலையிலே இவைகளெல்லாம் எதிர்கொண்டு நாம் நாட்களை கடத்தி வருகின்றோம். இந்த சூழல்ல நாம அல்லாஹ் நமக்கு என்ன செய்யலாம், இதை எல்லாம் வச்சு ஒரு மனிதனை செம்மையாக்குகின்றான். ஒரு முஸ்லிமை இன்னும் வலிமைப்படுத்துகிறான். அவனுடைய ஈமானை இன்னும் வலிமைப்படுத்துகின்றான். ஒரு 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 கஷ்டம் வந்துருச்சுன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் நபி தோழர்கள் முறையிடுவார்களாம். எப்படிப்பட்ட முறையீடு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டு இருக்கிறது, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க மாட்டீர்களா? நீங்க அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்ட மாத்திரத்திலேயே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? ஒருத்தர் இல்ல, ஹப்பாப் இப்னு அரத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், அந்த நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல போறாங்க. ரசூலுல்லாஹ் மக்கமா நகரத்துல காபத்துல்லா அன்னைக்கு பார்க்கிறோமே, அந்த கருப்பு நிற துணி கட்டிய கல், அதில் சாய்ந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போய் உட்கார்ந்து ஹப்பாப் இப்னு அரத் கேட்கிறார், கடுமையாக நாங்கள் சித்திரவதை செய்யப்படுகிறோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்பதற்காக, இஸ்லாத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செயல்படுத்துகிறோம் என்பதற்காக எங்களை துன்புறுத்துகிறார்கள். எப்படி துன்புறுத்தினாங்க? சும்மாலாம் துன்புறுத்தல, சும்மா துன்புறுத்தல. ஒவ்வொரு உதாரணங்களையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு உதாரணங்களும் அந்த துன்புறுத்துதல் என்பது சும்மா கிடையாது. மனிதனை மனிதனாகவே மதிக்க மாட்டார்கள். ஒரு மனிதனை மனிதனாகவே மதிக்க மாட்டார்கள். அவ்வளவு கொடுமையை செய்தார்கள். இந்த சூழல தான் ஹப்பாப் இப்னு அரத் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் எங்களுக்காக துஆ செய்யுங்க யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன ரிப்ளை பண்ணாங்கன்றதுக்கு முன்னால அவர்கள் சந்தித்த அந்த சோதனையை யோசித்து பாருங்க, அந்த கஷ்டத்தை யோசித்து பாருங்கள். ஹப்பாப் இப்னு அரத் சொன்னதற்கான காரணங்கள் ஆயிரம் ஆயிரம் இருக்கிறது. அதுல பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் நீங்க எடுத்து பாருங்க. பிலால் கொடுமைப்படுத்தப்பட்டார். எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டார்? இந்த வெயில் நம்மளால தாங்க முடியல. பாலைவனத்துல அடிக்கக்கூடிய வெயில்ல ட்ரெஸ்ஸை எல்லாம் கழட்டிட்டு இடுப்பு துணி மட்டும்தான் இருக்கும். இந்த கோமணத்தோட பாலைவனத்துல படுக்க வைத்து ஹப்பாப் இப்னு அரத்தினுடைய நெஞ்சின் மீது மிகப்பெரிய கல்லை தூக்கி வைக்கிறார்கள். கனமான கல்லை தூக்கி வைக்கிறாங்க. கத்துறாரு, கதறாரு, அல்லாஹ்வை திட்டு, அல்லாஹ்வுடைய தூதரை நீ பேசி ஏசி என்று சொல்லி அவருக்கு உத்தரவு கொடுக்கிறார்கள். பிலால் என்ன சொன்னாங்க? அந்த நேரத்திலையும் கூட அஹத் அஹத், அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் தான். உமையாவுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்துகிறது அந்த வார்த்தை. பிலால் அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா? உனக்கு இதை விட ஒரு வார்த்தை கடுமையான கோபத்தை ஏற்படுத்தும் என்றால் அதைத்தான் நான் சொல்வேன் என்று பிலால் அந்த இடத்துல என்ன செய்கிறார்? தன்னுடைய உறுதிப்பாடை வெளிப்படுத்துகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கஷ்டமான சூழல்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தருணத்துல நம்மிடத்துல கேட்கக்கூடிய செய்தி என்ன? இன்னும் வலிமையாகுங்கள், ஈமானிலே இன்னும் உறுதியாகுங்கள், மன ரீதியாக இன்னும் பலப்படுங்கள் என்று அல்லாஹ் பலகீனப்படுத்த சோதனைகளை கொடுக்கிற கஷ்டத்தை கஷ்டத்தை கண்டு நாம் நிலைகுலைந்து போவதற்கு சோதனையை கொடுக்கவில்லை. அல்லாஹ் கூடிய கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் நம்மை பலப்படுத்த வேண்டும். பிலாலை இன்னும் பலப்படுத்துச்சு. பிலாலுடைய கழுத்துல ஒரு கயிறு கட்டி இறுக்கி அந்த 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 மக்கா நகரத்துல உள்ள இளைஞர்களிடத்துல கொடுத்துவாங்க. கரடுமுரடான சாலைகள் இருக்கக்கூடிய மலைப்பகுதியில பிலாலை இழுத்துக் கொண்டு ஓடுவார்கள். பிலால் கத்துவார். சின்ன பிள்ளைங்கள்ட்ட கையில கொடுத்து பிலால் கழுத்துல முறுக்கி பிலால் ஓடிக்கொண்டே இருக்கின்றார். ஒரு கட்டத்துல அவருடைய கழுத்தெல்லாம் செவந்து போய், கண்களெல்லாம் சிவந்து போய் அவர் வருகிறார். யாருமே கேட்பதற்கு நாதி கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உபதேசம் என்ன தெரியுமா? பிலால் பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். அவரை இன்னும் வலிமைப்படுத்துச்சு. ரசூலுல்லாஹின் மீது நேசத்தை அதிகப்படுத்தினார் பிலால். பிலால் இன்னும் நேசத்தை அதிகப்படுத்தினார். இப்படி பிலாலுடைய கொடுமைகளை நாம் எடுத்துக்கொண்டாலே அவ்வளவு கொடுமைகளை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டு தாங்கிக் கொண்டு அவர் வெளிப்படுத்தினது என்ன? அவருடைய உள்ளம் என்ன செஞ்சது? உடைஞ்சி போகல, ஈமானால் பலப்பட்டுச்சு, ஈமானால் பலப்பட்டு போனது. இதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்களினுடைய வெளிப்பாடாக நாம் வெளிப்படுத்த வேண்டும். இதெல்லாம் பார்க்கிறாரு ஹப்பாப் இப்னு அரத் பார்க்கிறாரு. இதை பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போய் முறையிடுகிறார். முறையிட்ட முறையீடு என்ன? அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். என்ன பிரார்த்தனை செய்வாங்க அல்லாஹ்வுடைய தூதர்? இந்த கஷ்டமெல்லாம் நீங்கிடணும், இன்னும் சுகபோகமாக இந்த மக்கள் வாழ வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க தெரியுமா? ஹப்பாப் இப்னு அரத் சொல்றாங்க. ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்கிறார்கள், ஹப்பாபே, ஹப்பாபே, உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு முன்னால் ஒரு சமூகம் வாழ்ந்தது. அந்த சமூகத்திலே ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதற்காக வேண்டி ஒரு குழியை தோண்டி அந்த குழிக்குள் இறக்கப்படுவார். அந்த குழிக்குள் இறக்கப்பட்டவர் அந்த குழிக்குள்ளே நிறுத்தப்பட்டு ஒரு ரம்பத்தால் இரண்டு பங்காக பிளக்கப்படுவார். அவர் இரண்டு துண்டாக விழுந்து விடுவார். இது ஒரு சோதனை. இரண்டாவது, இன்னொரு மனிதர் கொண்டு வரப்படுவார். அந்த மனிதர் இரும்பு சீப்புகளால் கீறப்படுவார். கற்பனை செய்து பாருங்கள். இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளையும் சித்திரவதைகளையும் நாம காட்சிகளாக கொண்டு மனசுல நிறுத்தும் பொழுது இன்னும் ஆழமா மனசுல பதியுது, இவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று, பா- பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும் என்று. ஹப்பாப் இப்னு அரத் கேட்டவுடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பதிலை பாருங்க. நான் பிரார்த்தனை செய்கிறேன்னு சொல்லல, செய்ய மாட்டேன்னு சொல்லல. ஹப்பாப் இப்னு அரத் சொல்றாங்க. ஹப்பாப் இப்னு அரத் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதர் கொண்டு வரப்படுவார், இரும்பு சீப்புகளால் அவருடைய மேனியிலே சீவப்படும், அவருடைய நரம்பு இருக்குது, எலும்பு இருக்குது, அதெல்லாம் கீற ஆரம்பிக்கும். அந்த அளவிற்கு ஆழமாக அதை கொண்டு சீவுவார்கள்.
சீமன் துடி துடிச்சு போவார்கள். எதுக்காக? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான் என்பதற்காக, இஸ்லாத்தை செயல்படுத்துகிறான் என்பதற்காக இந்த செயலை அவர் செய்வார்கள். ஆனாலும் அவர்கள் ஈமானிலே நிலைகுலைந்து போகவில்லை. ஆனா நீங்க இந்த ஒரு சின்ன சோதனைக்கே அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கன்னு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, யாரை கண்டிக்கிறாங்க? யார் பேசுறாங்க? கண்டிக்கல. யார் சொல்றாங்க? ஹப்பாபின் அரத்தை சொல்றாங்க. சப்பு முன்னாடி வாங்க, முன்னாடி தள்ளி வாங்க, சப்பு தள்ளி வாங்க. அப்ப ஹப்பாபின் அரத் அவர்களிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அப்ப இப்படியான சோதனையான காலகட்டங்களில் கூட அந்த நபித்தோழர்கள் இன்னும் வலிமை பெற்றார்கள். ஹப்பாபின் அரத் அவர்கள் பிற்காலத்திலே பத்ர் களம் முடிஞ்சு போச்சு, உஹதுடைய போர்க்களம் முடிஞ்சு போச்சு. பிற்காலத்தில் என்ன செய்கிறாரு? சில சம்பவங்களை நினைவுபடுத்துகிறார். ஒரு காலகட்டம் இருந்துச்சு, நாங்கள் எல்லாம் பலகீனப்பட்டு போயிருந்தோம், உண்ணுவதற்கு கூட உணவு கிடையாது, எங்களுக்காக சரியான பாதுகாப்பு கிடையாது. எங்களில் ஒரு தோழர் இறந்து போய்விட்டார். யார்? முஸ்அப் இப்னு உமைர் இறந்து போய்விட்டார். இறந்து போன முஸ்அப் இப்னு உமைருக்காக வேண்டி நாங்கள் ஜனாசாவை அந்த துணியை கொண்டு வந்து அவருடைய மேனியிலே போடுகிறோம், தலையை மூடுகிறோம், கால் பகுதி தெரிகிறது, காலை மூடினால் தலை பகுதி தெரிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய தாவரங்களிலே இதுகீர் என்கின்ற புல்லை கொண்டு வந்து காலை மறைப்பதற்கு எங்களுக்கு உத்தரவிட்டார்கள். அப்படியே செய்தோம். அப்படி ஒரு காலகட்டம் எப்ப சொல்லுவாங்க தெரியுமா? ஹப்பாப் இப்னு அரத் தன் தனக்கு முன்னால் வகை வகையான உணவுகள் வைக்கப்பட்டிருக்கும் பொழுது தனக்கு முன்னால் வாழ்ந்த தோழர்கள் சந்தித்த அந்த கஷ்டத்தை நினைவு கூறுவார்கள். பிற்காலத்தில் அல்லாஹ் அப்படியே மாற்றினான் அவர்களுடைய வாழ்க்கை. இதுதான் இன்றைக்கு நிதர்சனமானது. காலம் என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காது. கஷ்டங்களையே ஒரு மனிதன் சுமந்து செல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் காலத்தை ஏற்படுத்த மாட்டான். கஷ்டத்திற்கு பிறகு மகிழ்ச்சி, கஷ்டத்திற்கு பிறகு லேசு. இதுதான் அல்குர்ஆன் சொல்லக்கூடிய உபதேசம். இன்னமல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக கஷ்டத்திற்கு பிறகு லேசு இருக்கிறது, நிச்சயமாக சிரமத்திற்கு பிறகு அல்லாஹ் லேசை வைத்திருக்கிறார். அப்ப நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒவ்வொரு சிரமத்தையும் அது நிரந்தரம் என்று நாம் நம்பும் பொழுதுதான், ஈமானை ஓரம் கட்டிவிட்டு அவைகளை நாம் சந்திக்கும் பொழுதுதான் நாம் பலகீனப்பட்டு போய்விடுகிறோம், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழந்து போய்விடுகிறோம். என்ன அல்லாஹ் நம்மை இப்படி சோதிக்கிறான் என்று. இன்றைக்கு உலகளாவிய அளவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு சோதனைகளை கொடுக்கின்றான். நமக்கெல்லாம் ஏற்பட்டிருப்பது ஒரு சோதனையா என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு சோதனைகளை ஒவ்வொரு மனிதனும் இன்னும் இது போன்ற ஒரு சோதனை ஏற்படவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதிகம் அதிகமான சோதனைகளை உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் சந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமாக நாம் இன்றைக்கு கவனிக்க வேண்டிய விஷயம்தான் காசாவிலே நடக்கக்கூடிய இந்த அநியாயம்.
நற்புரியம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு நாட்டையே, ஒரு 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 குடிமக்களையே, ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகையை கொன்று குவிக்கிறது. கேட்பதற்கு யாரும் கிடையாது. ஐநா சபை கேட்டால் ஐநாவுக்கு முன்னால் போய் நின்று உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று எழுதி கொடுத்து வெளியே வருகிறான். வேற யாரும் கேட்கிறானா உனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, நான் வெளியே போறேன், இந்த கூட்டமைப்பு நான் கிடையாது, ஐக்கிய நாட்டு சபையினுடைய கூட்டமைப்பு நான் கிடையாது, வா ஒப்பந்தத்துக்கு வா, நாங்க ரெண்டு பேரும் தனி என்று எழுதி கொடுத்து திமிராக வெளியே வந்து ஒரு ஒரு அப்பாவி ஜனத்தொகையை அழித்தொழித்து நாசமாக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். அதற்கு இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய பெரும் கொண்ட பெரும் கொண்ட ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய பெரும் பெரும் அரசியல்வாதிகள் எல்லாம் ஆதரவு கரம் நீட்டக்கூடிய இந்த சூழல் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்கள் கொல்லப்படுவதை விட மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்துகிறது. நாளுக்கு நாள் அவர்களுடைய உள்ளம் ரணமாக்கப்படுவதற்கு இன்னும் அதிகமான காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் கொல்லப்படுவதை விட எங்களுக்கு ஆதரவில்லை என்கின்ற அந்த சூழல் என்பது, நாம் அழிக்கப்படும் பொழுது எனக்காக வேண்டி ஐயோ பாவம் சொல்லக்கூடிய ஒருத்தர் கூட இல்லைன்னா அது எப்படி இருக்கும்? அந்த சூழல் தான் இன்றைக்கு கசாவில் உள்ள மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். நாம் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்திக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய கடைசி பத்திலே அல்லாஹ்விடத்திலே அழுது புலம்பி அவர்களுக்காக கேட்க வேண்டும். நம்முடைய தேவைகளை கேட்கின்றோம். நம்முடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவையையும் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றோம். நம்முடைய எல்லா தேவைகளும், நமக்கு ஏதாவது பிரச்சனைனா எப்படியோ நம்மை அறியாமல் கண்ணீர் வந்து விடுகிறது. வீட்டுல யாரோ உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க, அல்லது பலகீனப்பட்டு போய்விட்டார், ஏதோ கஷ்டத்தில் இருக்கிறார், சிரமத்தில் இருக்கிறார், ஒரு சொட்டு கண்ணீராக வந்து விடுகிறது. இந்த கண்ணீரை நாம் வெளிப்படுத்த வேண்டும். எங்க? அல்லாஹ்விடத்தில் வெளிப்படுத்த வேண்டும். இந்த காசா மக்கள் விடுதலை பெறுவதற்காக, நிம்மதியான சுதந்திர காற்றை தங்களுடைய சொந்த நாட்டிலே அவர்கள் சுவாசிப்பதற்காக நாம் அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும். இது மனிதநேயத்தினுடைய முக்கியமான ஒரு அம்சம். இஸ்லாம் என்பதை இஸ்லாம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெரியப்படுத்தும் பொழுது முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவன் எல்லாம் வித்தியாசம் கிடையாது. யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, உலகத்தில் எந்த அப்பாவி மனிதன் பாதிக்கப்பட்டாலும் சரி, ஒரு ஒரு மூமின் அதற்காக வேண்டி போராட வேண்டும். போராட முடியலையா, பலகீனப்பட்டு போயிருக்கிறாயா, அந்த நேரத்தில் அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எல்லா காலகட்டங்களிலும் அந்த மக்கள் பலகீனப்படும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? அந்த மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த இன்னைக்கு அவர்கள் சந்தித்திருக்கக்கூடிய கொடுமை என்பது உலகத்தில் எவருமே சந்திச்சிருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தையும் பாருங்க, இஸ்லாம் சுமந்து வந்த இஸ்லாம் சுமந்து வந்த ஒவ்வொரு காலச்சுவர்களும் அவ்வளவு சோதனைகள் நிரம்பியிருந்தார். ஒவ்வொரு நபிமார்களுடைய காலகட்டங்களும் சோதனை நிரம்பியிருந்தார். இவர்கள் இப்படி சித்திரவதை செய்யப்படுகிறார்கள் என்றால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வகையான சித்திரவதைகளை அந்த மக்கள் சந்தித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். உதாரணத்திற்கு நபி மூசா அவர்களுடைய சமூகத்தார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்திலே ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களும் தங்களுடைய உயிரை கையில் பிடித்து கர்ப்பமுற்று விட்டால் அந்த நாட்களை கழிப்பதற்கு முன்னால், குழந்தையை பிரசவிப்பதற்கு முன்னால் அவர்கள் மிகப்பெரிய அளவிலே மனவேதனையையும் உடல் வேதனையையும் சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஃபிரௌன் அவர்களை தள்ளினார். அந்த பெண் அந்த குழந்தையை ஈன்றெடுக்கும் பொழுது அந்த பெண் அந்த குழந்தையை தன்னுடைய மடியில் வைக்க வேண்டுமா அல்லது கருவில் ஏற்ற வேண்டுமா என்பதை ஃபிரௌனுடைய அதிகாரம் தான் முடிவு செய்யும். ஒரு பெண் தன்னுடைய அந்த அந்த சொல்லுவாங்க, அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தருணத்தில் எவ்வளவு வேதனையோடு இருப்பாள், அந்த சூழலை ஃபிரௌன் இன்னும் அதிகமான வேதனையாக மாற்றிக் கொடுக்கின்றார். ஏன்? தன்னை எதிர்ப்பதற்கு ஒருவன் வந்துவிடக் கூடாது என்பதற்காக. இன்னைக்கு கசாவிலே லட்சக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு குழந்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த பச்சிளம் குழந்தைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் பதிவு செய்றாங்க என்னன்னா, குழந்தைகள் இறந்துச்சுங்க, இது வந்து அப்படியே போகுமா சொர்க்கத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த காலடியில போய் நின்றுட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை சுத்தி சுத்தி வருவான். இதை நாம என்ன செய்யறோம்? கசால பார்க்கிறோம். அந்த குழந்தைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த கைகள், கால்கள், அவர்களுடைய அந்த மழலை பேச்சுக்கள், பிள்ளைகளை, சொந்த பந்தங்களை எல்லாரையும் இழந்து ஒண்ணுமே இல்லாம தனியா இருக்கக்கூடிய அந்த சூழல் எல்லாம் நமக்கு இப்ராஹிம் நபியை ஞாபகப்படுத்துகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த குழந்தை அந்த அந்த குழந்தைகளை என்ன செய்றாங்க? தங்களுடைய கால்களை சுற்றி சுற்றி விளையாடக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான். இன்னைக்கு அந்த சூழலை கசால பார்க்கிறோம். குழந்தைகள் எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. அந்த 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 தனிமை என்பது உலகத்துல நமக்கு ஏற்பட்டா கூட தாங்க முடியாது. அந்த தனிமை உலகத்தில் நம்மால் கூட தாங்க முடியாது. இந்த இடத்துல போய் பிள்ளைகளை வைத்து பார்க்க வேண்டும். இந்த இந்த சூழல்ல கூட அவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யாமல் இருந்தால் நம்மளதான் நம்மளை விட ஒரு மோசமான மனிதன் கிடையாது. அவர்கள் யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த நிலையை அப்படி காட்சிப்படுத்தி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டு விட்டான் என்றால் ஷஹீதாக அவன் அல்லாஹ்வுடைய அர்ஷை சுற்றி வரக்கூடிய அந்த பச்சை அந்த பறவைகளுடைய அந்த உடலிலே அவனுடைய ரூஹ் ஊதப்பட்டு அப்படியே அர்ஷை சுற்றி சுற்றி வரான். இவர்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருக்கிறார். இந்த குழந்தைகளும் மறுமையிலே சொர்க்கத்திலே அல்லாஹ்விடத்திலே சாட்சி பகர்வார்கள். ஆனா நம்மை குறித்து சாட்சி பகர்ந்தால் மோசமான சாட்சியாக இருக்கும். நீங்க துஆ செய்யுங்க, கண்டிப்பாக அந்த மக்களுக்காக இன்னும் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த காட்சிகள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தை மேலும் மேலும் ரணமாக்குகிறது. அப்போ வாழக்கூடிய மிக பிரம்மாண்டமாக ஆட்சி செய்யக்கூடிய இஸ்லாமிய அரசாங்கங்கள் அரசாங்கங்கள் கூட அவர்களுக்காக வேண்டி எதையும் செய்ய முடியாத கையாளாகத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த சூழல்ல தனி மனிதனாக நம்மால் செய்ய முடியும் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனையை இன்னும் அதிகமாக அந்த மக்களோட நாம தொடர்புல இருக்கிறோம் அப்படிங்கறத என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல முன்வைக்கிறோம். அவர்களுக்காக வேண்டி, அவர்களுக்கான விடுதலைக்காக வேண்டி இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களிலே இஸ்ரேல் அமெரிக்க பயங்கரவாதத்திலிருந்து விடுபட்டு அவர்கள் சுகபோகமாக ஆட்சி செய்து தங்களுடைய தேசத்தில் இன்னும் சுதந்திரமாக வாழ்வதற்கு அவர்களுக்காக வேண்டி பிரார்த்திக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கஷ்டங்களை எல்லாம் கொண்டு முன்வைக்கிறாங்க. என்ன ஒரு கஷ்டம், என்ன ஒரு கஷ்டம். அப்ப இந்த மூசா நபியுடைய அந்த வரலாற்றுல பிறக்கக்கூடிய குழந்தை என்ன செய்யலாம், ஒரு பெண் அப்படியே கழுவுல இறங்குறான். யாரு? ஃபிரௌன் கழுவில இறங்குறான். அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா ஆண் குழந்தைன்னா அப்படியே கழுவுல போய் விழும். கழுவு தெரியுங்களா, இப்படி இருக்கும், ஊசியா இருக்கும். அந்த தாயை கொண்டு வந்து காலை விரிச்சு அப்படியே கட்டி வச்சிருவாங்க. அந்த குழந்தை பிறக்கும் பொழுது எங்க விழும்? நேர கழுவுல விழும். அப்படியே செத்துரும். பிறந்த அடுத்த நொடி, மூணாவது நொடி அந்த குழந்தை செத்து போய்விடும். இதான் மூசா நபி அந்த சமூகத்திற்காக வேண்டி போராடுவதற்கு முன் வந்ததற்கான அடிப்படை காரணம். ஃபிரௌன் அவ்வளவு சித்திரவதைகளை செய்தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை என்ன செய்யல, அவனை விடல. கடைசி காலகட்டத்திலே இழிவுபடுத்தப்பட்ட நிலையிலே அவன் மரணித்தான். இதுதான் இன்றைக்கு எல்லா ஆட்சியாளர்களுக்கும், யார் அநீதிக்கு துணை போகிறார்களோ, யார் அநியாயமாக ஒரு உயிர் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருக்கிறார்களோ அவர்கள் அத்துணை பேருக்கும் ஃபிரௌனுடைய முடிவுதான் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு செயல்படுவதற்கு அவர்கள் அவர்கள் முன்வர வேண்டும். ஆக அன்பான சகோதரர்களே, இந்த சோதனைகள் எல்லாம், இந்த கஷ்டங்கள் எல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு கொண்டு வந்து காட்டுறான், நமக்கு முன்னால கொண்டு வந்து வைக்கிறான். இது ஒரு பெரிய, நமக்கு ஏற்பட்டிருப்பதெல்லாம் பெரிய கஷ்டமே கிடையாது. நமக்கு ஏற்பட்டிருப்பதெல்லாம் உலகத்தில் நடக்கக்கூடிய இதற்கு முன்னால் நடந்த வரலாறுகளை எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பெரிய சோதனை ஏற்படல, கஷ்டம் ஏற்படல. அப்ப நான் என்ன செய்ய, இன்னும் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நல்லடியானாக இந்த சமூகத்திலே வலம் வர வேண்டும். அதுல குறிப்பாக நாம் இன்னைக்கு கவனிக்க வேண்டிய அடிப்படையான விஷயங்கள் நிறைய இருக்கிறது. நம்ம இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடிய அந்த சூழலை பார்க்கின்றோம். உணர்ச்சி வசப்பட்டு என்ன செய்யறோம், எதையும் செய்து விடுகிறோம். கோபத்துல ஆத்திரத்துல எதையும் செய்து விடுகிறோம். ஆனா அதனுடைய முடிவு, அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? ஃபெயிலியர். அதுக்கு அதுக்கு வந்து அல்லாஹ் என்ன செய்யறது இல்ல, பாசை கொடுக்கறது இல்ல. நீங்க அந்த ஹப்பாப் இப்னு அரத்துடைய அந்த வரலாறு பேசும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்கு ஃபைனலா சொல்லக்கூடிய தீர்வு என்ன தெரியுமா? பொறுமையா இருந்து சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறார். அம்மாரி, யாசிர், சுமையா மூணு பேரையும் சேர்த்து வைத்து அவர்களுடைய எஜமானன் சித்திரவதை செய்கிறான். செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ரிசல்ட் என்ன? ஒண்ணும் இப்ப செய்ய முடியாது, இப்ப எதுவும் செய்ய முடியாது. அதுக்கான காலகட்டம் வரும், காலங்கள் மாறும், சூழல் மாறும். மாறும் பொழுது நாம் என்ன செய்வோம்? அதற்காக வேண்டி ப்ரிப்பேர் ஆவோம், அதற்கு தயாராகுவோம், அதற்கான என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம். ஆனா இப்ப நீங்க பொறுமையாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அம்மாவை வச்சு அடி அடி அடிக்கிறான், தண்ணி தொட்டிக்குள்ள வச்சு முக்கி முக்கி எடுக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் கடந்துதான் போறாங்க, எதுவுமே செய்ய முடியல, பொறுமையா இருங்க அப்படிங்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் முன்னாலதான் பிலால் என்ன செய்யப்படுகிறார்? சித்திரவதை செய்யப்படுகிறார். அபூபக்கர் சித்திக் என்ன செய்றாங்க? அது அதுக்கு ஒரு மாற்று தீர்வா போய் அடிக்கலாம் முடியாது, உன்னால தாக்க முடியாது, உனக்கு அதற்கான பலம் கிடையாது. அதுக்கு தீர்வு என்ன? அந்த இடத்துல அவரை விடுதலை செய்ய வேண்டும். நீ சிறைப்பட்டுட்டியா, உன்னை விடுதலை செய்யணும். பிலாலை விடுதலை செய்கிறார்கள். ஒரு தொகையை கொடுத்து விடுதலை செய்து பிலாலை அழைத்து வருகிறார்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இந்த இடத்துல நமக்கு சொல்லக்கூடிய அந்த தீர்வு என்னன்னா, பொறுமையாக இருங்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டே இருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான வழியை நிச்சயம் காட்டுவார் என்கின்ற அந்த தீர்வு தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், கஷ்டங்கள் இதெல்லாமே வந்து ஒரு காலகட்டத்தில் என்ன செய்வான்? அல்லாஹ் நீர்த்து போக செய்து விடுவான். காலத்தை அப்படித்தான் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் இதே ரமலானுடைய மாதத்திலே பத்ருடைய களத்தில் போராடினார்கள். அந்த போர்க்களம் என்பது மிக மிக கடுமையான போர்க்களமாக இருந்தது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போருக்கு என்று வரவில்லை. போருக்கு என்று வராமலேயே முன்னூறு தோழர்களை அழைத்துக் கொண்டு பத்ர் களத்திற்கு வந்து நின்றார்கள். பத்ர் களத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் போரிட்டது யாரோடு தெரியுமா? தன்னை விட பல மடங்கு பலமான ஒரு சமூகத்தோடு போரிடுகிறார்கள். போரிடும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அவர் எதிரிகளிடத்திலே என்னெல்லாம் இருந்துச்சோ அதுல எதுவுமே கிடையாது. எதிரிகளிடத்துல உடல் வலிமை இருந்துச்சு, உடல் வலிமை கிடையாது. பேரித்த பழங்களை தின்று கொண்டு எலும்பும் தோலுமாக போர்க்களத்திற்கு வந்து நிற்கிறது ஒரு கூட்டம். தாங்கள் இழந்ததை எல்லாம் வேதனையோடு வெளிப்படுத்துவதற்கு வந்து நிற்கிறது. அவர்களிடத்தில் இருந்த ஒரே ஆயுதம் ஈமான், ஈமான், ஈமான் மட்டும்தான். வேற எந்த ஆயுதமும் அவர்களிடத்திலே கிடையாது. அல்லாஹ் ஈமான் என்கின்ற பலத்தை மட்டும் கொடுத்திருந்தான். முன்னூத்தி பதிமூன்று பேர் பத்ர் களத்தை வெற்றி அடைந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே ரமலானில் நோன்பு கடமையாக்கப்பட்ட முதல் வருடத்தில் ஹிஜ்ரி இரண்டுல நோன்பு கடமையாக்கப்படுது. முதல் முதல்ல அப்பதான் நோன்பு கடமையாக்கப்படுது. ஹிஜ்ரி இரண்டுல அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சொற்ப கூட்டத்தை அழைத்துக் கொண்டு ஒரு போர்க்களத்தை கடந்து கலந்து கொண்டு வெற்றி பெறுகிறார்கள். அதே மாதிரி அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள், ஆறு ஆண்டுகள், ஹிஜ்ரி எட்டு, ஹிஜ்ரி எட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா? அல்லாஹ் ஃபத்ஹ் மக்காவை கொடுத்தார். இந்த மக்களுக்கு அப்படியே ஃபத்ஹ் மக்காவை கொடுத்தான். மக்கமா நகரம் முழுவதும் அவர்கள்.
கைவசம் தான். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோமே மக்கமா நகரம், இந்த மக்கமா நகரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வெற்றி கொண்டது இந்த ஹிஜ்ரி எட்டுல. ஹிஜ்ரி எட்டுக்கு முன்னால மக்கமா நகரம் எப்படி இருந்துச்சு? சிலை வழிபாடு நடந்து கொண்டிருந்த ஒரு இடமாக இருந்துச்சு. முன்னூற்றுக்கும் அதிகமான மக்கமா நகரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வெற்றி பெறும் பொழுது மக்கமா நகரம் அந்த கருப்புக்குள்ளா இருக்கிற அந்த கருப்பு நிற கல், அதுக்குள்ள அதுக்குள்ள முன்னூற்றுக்கும் அதிகமான சிலைகள் இருந்துச்சு. சின்ன சின்ன சிலைகள் எல்லாம் இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஃபதஹ மக்கா, மக்காவை வெற்றி கொண்ட ஹிஜ்ரி எட்டுல, அதுவும் ரமலான் பதினேழுல நடந்த நிகழ்வு தான், ரமலானில் நடந்த நிகழ்வு தான். உள்ள போயிட்டு ஒவ்வொரு சிலையா உடைக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர், ஒவ்வொரு கல்லா தட்டி விடுறாங்க. விட்டுட்டு பார்த்தாங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சூனியம் செய்வது போன்று, ஜோசியம் பார்ப்பது போன்று சிலை வைத்திருக்கிறார். காபத்துல்லாவுக்குள்ளே அல்லாஹ்வுடைய தூதர் சிலை உடைச்சிட்டே வர்றாங்க. பார்க்கிறாங்க, இப்ராஹிம் நபி ஜோசியம் பார்ப்பது போன்று ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்மாயில் நபியும் இருக்கிறார், அவருக்கும் ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாத்தையும் போய் போட்டு உடைச்சிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குல் ஜாஅல் ஹக்கு வ ஸஹகல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, அசத்தியம் அழிந்தே தீரும் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்திலே அல்லாஹ் ஃபதஹ் மக்காவை கொடுத்தான். இன்னைக்கும் ஒரு முஷ்ரிக்கு கூட அந்த காபத்துல்லாஹ்வுக்குள்ள அந்த எல்கைக்குள்ள செல்ல முடியாது. அப்படி ஒரு சூழலை வெற்றி கொடுத்து அல்லாஹ் அப்படி ஒரு வெற்றியை கொடுத்தான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு கஷ்டமான காலத்திற்கு பின்னாலும் அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியங்களை வைத்திருக்கிறான். அதிலே நம்முடைய அந்த அணுகுமுறை, அல்லாஹ் அந்த கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது அதை பொறுமையாக ஏற்றுக்கொள்வது, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது, நம்மால் முயற்சி செய்ய முடியும் என்றால், என்னால் முயற்சி செய்ய முடியும் அப்படின்னா அந்த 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 சிரமங்கள் இனி வராத அளவிற்கு நாம் முயற்சி செய்வது என்கின்ற அந்த சூழலை நோக்கி நாம் நகர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கஷ்டங்களை கொண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் வந்து இந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஈமானை பலப்படுத்துது அப்படின்றத என்ன செய்யறான் அல்லாஹ் முன்வைக்கிறான். ஆனா உள்ளத்தில் ஆழமாக பதிய வைங்கள். கஷ்டம் வந்துருச்சு, ஒரு சின்ன பொருளாதாரம் இல்லாவிட்டால் கூட மனம் தளர்ந்து போயிடும். ஒரு குறிப்பிட்ட பெருநாளைக்கு ட்ரெஸ் எடுக்க துட்டு இல்லை, என்ன செய்யறான்? மனசோட போயிடலாம். பெருநாளைக்கு பெருநாள் கொண்டாட பிள்ளைங்களே இல்லை அவனுக்கு, தனி மனிதனா நிற்கிறான். கசால பெருநாள் கொண்டாடுறதுக்கு பிள்ளை இல்லை, குடும்பம் இல்லை, ஒருத்தருமே இல்லை, தனியா நிற்கிறான். பெருநாளுக்கு ட்ரெஸ் எடுக்க துட்டு இல்லைன்னு என்ன செய்யறான்? மனசோட போய் பள்ளியாசல கவலையா உட்கார்ந்துருக்கான். இதெல்லாம் பெரிய ஒரு வேதனையான விஷயம். அப்ப சிறிய சிரமங்களை கூட நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அப்ப எதை தாங்கிக் கொள்ள போறோம் அப்படிங்கிறத நாம தான் என்ன செய்யணும், முடிவு செய்யணும். அப்ப அந்த அந்த சூழலையும் கூட அவங்கள பாருங்களேன், அந்த கசாவுடைய மக்களை பாருங்க, அந்த சூழலையும் கூட.
கடுமையான நெருக்கடியில கூட என்ன கிடைக்குதோ, யார் இருக்கிறாங்களோ அவர்களை கொண்டு சந்தோஷமாக அந்த நோன்பை திறக்கிறார்கள். எல்லா இடிபாடுகளுக்கும் மத்தியில நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. என்னடா மனிதர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அப்படி பண்படுத்திட்டான். குடும்பத்துல எல்லாருமே மௌத்தாயாச்சு, நண்பர்கள் தான் அஞ்சு ஆறு பேர் இருக்கிறாங்க, எல்லாரையும் கூட்டுவா, டேபிள தூக்கி போடு. அந்த உடம்புகளுக்கு மத்தியில் கூட அவர் உட்கார்ந்து இஃப்தாரை செய்யக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் இன்னும் நம்மளை ரகமாக்குது. அல்லாஹ் எவ்வளவோ நம்மை மேன்மையாக்கி வைத்திருக்கிறார், எவ்வளவோ சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறார் என்று அந்த நிகழ் ஒவ்வொரு நிகழ்வும் அல்லாஹ்விடத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று மௌத்தா வரைக்கும் சொல்லிட்டே இருக்கலாம். அவ்வளவு சிறப்புகளை நமக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார். அப்ப சிரமங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு அல்லாஹ் என்ன செய்வார்? நிச்சயம் அடுத்த அடுத்தடுத்த நாட்கள் நமக்கு அந்த சிரமங்களை இன்னும் வீரியமாக மாற்றி அமைப்பார். நாம் அதை அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும்? ஒப்படைக்கணும். இந்த சிரமத்தை நீ தான் கொடுத்த, நீ எங்களுக்கு என்ன செய்யும், அதை லேசாக்கி வை, எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு. இந்த சிரமங்கள் ஏற்படும் பொழுது நாம் அல்லாஹ்விடத்தில் செய்ய வேண்டிய முதல் பிரார்த்தனை என்னதுதான்? பாவ மன்னிப்பு தான், தௌபா தான். எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிருக்கிற அந்த பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும்? முன்வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆக அன்பான சகோதரர்களே, நம்முடைய வாழ்வில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சிரமங்களையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து அவனிடத்திலே பிரார்த்தித்து நம்மால் இயன்றால் அதற்கான முயற்சி செய்து நம்முடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு கட்டத்தையும் சிறப்பாக ஆக்கிக் கொண்டு நாம் நகர வேண்டும் என்கின்ற உபதேசத்தோடு முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.